வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் நமஸ்காரம் மண்டி. ஸோ நம்ம திட்டங்கள் அப்படிங்கிற இந்த வீடியோ சீரீஸில் ஆல்ரெடி நம்ம ஒரு வாரம் வெற்றிகரமாக முடிச்சு நாற்பது திட்டங்களை முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் வீக்கில் முதல் ஐந்து திட்டங்களை முடிச்சு இன்றைக்கி இரண்டாவது நாட் நம்ம அடுத்த ஐந்து திட்டத்தை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காத இருந்தீங்கன்னா என்ன பண்ணிடுங்க, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விதத்தில் தமிழக அரசுடைய முக்கியமான திட்டங்களை தொகுத்து நம்ம அந்த வீடியோ சீரிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பிகினராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போட்டுட்டு பார்க்க ஆரம்பிங்க. நம்ம இப்போ அடுத்த ஐந்து திட்டங்களுக்கு போகலாம் வாங்க. புதுமை பெண் திட்டம்ங்க, ஆறாவது திட்டம். இந்த திட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த திட்டங்கள்லேருந்து உங்களுக்கான கேள்வி அது. விழுதுகள் திட்டம்னா என்னன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வேர்களை தேடி திட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு திட்டம் இருக்குமே, எனது கிராமம் அப்படின்ற திட்டத்தை பற்றி சொல்லுங்கள். விழுதுகள் திட்டம், வேர்களை தேடி திட்டம், எனது கிராமம் திட்டம், இது மூணு திட்டத்துக்கு முன்னாடி டெஃபினேஷனை கமெண்டில் சொல்லிட்டு அப்புறமா கூட நீங்கள் அடுத்த ஐந்து திட்டங்களை பார்க்க வாங்க. ஓகேங்களா? வாங்க. ஆறாவது திட்டம் புதுமை பெண் திட்டம். நிறைய பேருக்கு இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சில் உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஒரு திட்டம் இருந்திருக்கும். ஸோ அந்த திட்டத்தை தூக்கிட்டு தான் புதுமை பெண் திட்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்தாங்க. இதுக்காக நிறைய கான்ட்ரவர்சி கூட போச்சு. இதோடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஆறாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய படிச்சிருக்கக்கூடிய மாணவிகளுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு இல்லைங்களா மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கப்படும். இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு முப்பத்தாறாயிரம் ரூபாய் கிட்ட வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் முதல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்லையும் தமிழ் வழி கல்வி பயின்ற மாணவிகளுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வர போகிறாங்களாம். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் நியூஸ். ஏன்னா முதல்ல இருக்கக்கூடிய பாயிண்ட் உங்களுக்கு தெரியும், ஆறாவதுலேருந்து பன்னெண்டாம் வரைக்கும் வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சிருந்தா அவங்களுக்கெல்லாம் வந்து உயர்கல்வி படிக்கிறதுக்கு காசு கொடுக்குறாங்கன்றது. ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் என்ன சேர்த்துருக்காங்கன்னா, அரசு பள்ளிகளில் மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்லையும் தமிழ் வழி கல்வி படிக்கிறதுக்கு என்னது மாணவிகளுக்கு அதை உதவி பண்ண போகிறாங்க. இதுதான் புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது. ஞாபகம் வச்சுங்க. அடுத்த ஸ்கீமுக்கு போயிடலாம். ஏழாவது திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம். இதை பற்றியும் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்பதில் உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க திட்டத்தை. எங்கன்னா கோயம்புத்தூர் அரசு கல்லூரியில் உங்களுக்கு தொடங்கியிருக்காங்க தமிழ் புதல்வன் திட்டத்தை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்பது கோயம்புத்தூர் அரசு கல்லூரியில் தொடங்கியிருக்கிறாங்க. இதோடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் ஆறிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு படித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்க போகிறாங்க. சேம் பாயிண்ட் தான் உங்களுக்கு என்னது புதுமை பெண் திட்டம், இங்கே தமிழ் புதல்வன் திட்டம் சொல்லிட்டு மாணவர்களுக்காக கோயம்புத்தூரில் தொடங்கியிருக்கிறாங்க திட்டத்தை. ஞாபகம் வச்சுங்க. அடுத்த ஸ்கீம் போயிடலாம். எட்டாவது திட்டம் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. இல்லைங்களா? எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பள்ளிகள் சம்மந்தமான ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம ஒன்றா கம்பைன் பண்ணி கூட படிக்கலாங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டமாக இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களுடைய அதாவது சொந்த பள்ளியில் இப்போ கூட உங்களுக்கு கொஞ்சம் கொஸ்டின் கேட்டேன், ஒரு கொஸ்டின் அதற்குள்ளே ஒரு ஆன்சர் இருக்குது. அதாவது ஆல்ரெடி படித்துட்டு போன மாணவர்களை வச்சு என்ன பண்ணுறது, தங்களுடைய பள்ளிக்கு நிதி உதவி செய்யக்கூடியதாக இருக்கட்டும், இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை வச்சு என்ன பண்ணுவாங்க, உதவி மூலமாக பள்ளியை வந்து மேம்படுத்துவாங்க. இந்த திட்டத்துக்கெல்லாம் பேர் என்னன்றதை சொல்லுங்களேன். இப்போ நான் சொன்ன இந்த இது மாதிரி என்னது பள்ளிகளுக்காகவே பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம், இந்த மாதிரி ஸ்கூலுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ நான் சொல்கிறது போக நீங்கள் ஒரு ஐடியா மாதிரி பண்ணி என்ன பண்ணலாம், இந்த ஸ்கூலுக்கெல்லாம் அந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையே நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் தனியாகவே ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சலாம். ஸோ எந்தெந்த திட்டங்கள்லாம் பள்ளிகள் மேம்பாட்டுக்காக கொண்டு வந்தாங்க, எந்தெந்த திட்டங்கள்லாம் தொழில் முனைவு முன்னேற்றத்திற்காக கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் கம்பைன் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இது வந்து மெயின்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுத்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மெயின்ஸுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள விதத்தில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பாயிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்கூலுக்கெல்லாம் என்னென்ன ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, தொழில் முனைவோர்களுக்கு என்னென்ன கொண்டு வந்தாங்க, பெண்கள் தொழில் முனைவோருக்கு ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி கூட தொழில் அணங்கு அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க பெண்கள் தொழில் முனைவோர்களுக்காக. இப்போ கூட நம்ம ஊரால் ஒரு ஸ்கீம் பார்த்தோம் பெண் தொழில் முனைவோர்களுக்காகவே. அது என்ன ஸ்கீம்ன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெண் தொழில் முனைவோர்களுக்காக ஒரு ஸ்கீம் வந்து நம்ம படித்தோம் இதுக்கு முன்னாடி, அது என்ன ஸ்கீம்ன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி என்ன பண்ணலாம், நம்ம தனித்தனியாக அதை ஒரு பேக்கேஜ் மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இது உங்களுக்கு பயனுள்ளத்தில் இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஸ்கீம் பேர்லாம் எட்டாவது திட்டம் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் அஞ்சில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மேக்ஸிமம் செப்டம்பர் அஞ்சில் கொண்டு வராங்க பாருங்கள். ஸோ இதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா தனியாக வந்து சார் நிறைய பேர் கேட்குறீங்க இல்லைங்களா, அந்த தேதி எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு. ஸோ இந்த மாதிரி செப்டம்பர் அஞ்சாம் தேதி மட்டும் கொண்டு வந்த ஸ்கீம்லாம் என்னென்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் இப்போ இப்போ கூட பார்த்தோம் பாருங்கள். ஸோ எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி இன்னொரு ஸ்கீம் என்னது, இந்த புதுமை பெண் திட்டம், ரெண்டுமே செப்டம்பர் அஞ்சாம் தேதி கொண்டு வந்தது தான். புதுமை பெண் திட்டமும் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளியும். ஆனால் வருஷம் மாறுபடும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த மாதிரி தேதி வாரியாகவும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கம்பைன் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட், ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ வாங்க ஸ்கீமுக்கு போயிடலாம். எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் அஞ்சில் உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. எதுக்கான திட்டம்னா பள்ளிகளை தூய்மைப்படுத்துவது. இல்லை அவ்வளோதான். ஸ்கூலில் வந்து என்ன பண்ணுறது, சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக தொடங்கப்பட்டதான் திட்டம். ஞாபகம் வச்சுங்க. அடுத்த ஸ்கீம் போயிடலாம். குட்டி காவலர் திட்டம்ங்க. இது எப்போ தொடங்கியிருக்காங்கன்னா குட்டி காவலர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் பன்னிரெண்டில் உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டுன்னு வருது பாருங்க. ஸோ குட்டி காவலர்னா எல்லாமே ரெண்டாக இருக்கணும், மொதல் மட்டும் ஒன்று, ரெண்டு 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 இப்படி வந்துச்சுனாலே குட்டி காவலர் திட்டம் தான். பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அந்த அக்டோபர் கூட பத்துன்னு மாற்றிக்கலாம், பத்து இருபது இருபத்தி ரெண்டு இப்படி வருது பாருங்க. இதான் குட்டி காவலர் திட்டம் தொடங்கப்பட்டது. எங்கன்னா சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் தொடங்கி வச்சிருக்காரு, சென்னையில தொடங்கி வச்சிருக்காரு. இதோடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளை வந்து சாலை பாதுகாப்புக்கு தூதுவர்களாக மாற்றுவது. இல்லை ஸ்கூல் படிக்கக்கூடிய அந்த பசங்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை அவங்களுக்கு உருவாக்கி என்ன பண்ணுறது, அது மூலமாக நிறைய மக்களுக்கு வந்து என்ன பண்ணுறது, போய் அதை வந்து பரப்புறது, இந்த மாதிரி சாலை விதிமுறைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அது அது ஒரு பாடத்திட்டமாகவே சேர்ப்பது. நம்மளுடைய ஸ்கூல் புத்தகங்களை நீங்கள் படிக்கிறப்பே தெரிஞ்சிருக்கும், சாலை பாதுகாப்புன்னு சொல்லி என்ன பண்ணுவோம், ஒரு பாடம் தனித்தனியாக எல்லா வகுப்புலேயுமே கொடுத்துருப்பாங்க. குடிமியல் I think குடிமியலில் சேர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பாடத்தை. குடிமியலில் இருக்கலாம், ஜாகிரஃபியில் இருக்கலாம். ஓகேவா? ஸோ பாடத்திட்டத்தின் மூலமாக சாலை பாதுகாப்பு குறித்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அது மூலமாக என்ன பண்ணுறது, விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. இது எப் எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா, எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஆறு மூணு மூணாவது வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான சாலை பாதுகாப்பு குறித்த ஒரு பயிற்சி. சரிங்களா? மூணாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் தான். இதையும் நல்லா தெரிஞ்சுச்சுங்க. நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டோம். மூணாவதுலேருந்து எட்டாவது, ஆறாவதுலேருந்து எட்டாவது, இல்லை அப்புறம் வந்து அஞ்சாவதுலேருந்து எட்டாவது, இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு ஸ்கீம்லேயுமே ஸ்கூலில் படிக்கக்கூடிய அந்த வருஷ வருஷத்தையே பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த திட்டத்துக்கு எந்தெந்த வகுப்பு மாணவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்துக்கு குட்டி காவலர் திட்டத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறது மூணாவதுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் மாண படிக்கக்கூடிய மாணவர்களாக தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. மூணு டு எட்டு குட்டி காவலர். ஓகேங்களா? மூணு டு எட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு. இது போக ஆசிரியர்களுக்கான ஒரு வழிகாட்டி புத்தகம் பார்த்தீங்களா? மாணவர்களுக்கு மட்டும் இருந்தால் பத்தாது, ஆசிரியர்களுக்கும் வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஆசிரியர்களுக்கான ஒரு வழிகாட்டி புத்தகத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஞாபகம் வச்சுங்க. குட்டி காவலர் திட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மூணு டு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முக்கியமாக ஆசிரியர்களுக்கான ஒரு வழிகாட்டி புத்தகத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இல்லை, அடுத்த ஸ்கீம் வாங்க. முக்கியமான ஒரு திட்டங்க அது, சிற்பி திட்டம். சிற்பி இது எப்போ சார் கொண்டு வந்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாலில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாலு. சிற்பி அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கேட்பாங்க, படிச்சு வச்சுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இன் ரெஸ்பான்சிபிள் போலீஸ் இனிஷியேட்டிவ்ங்க. Students in responsible police initiatives அப்படிங்கிறதான் அந்த சிற்பி திட்டத்துடைய எக்ஸ் எக்ஸ்பிளனேஷனு. பொறுப்புள்ள காவல் முயற்சிகளில் மாணவர்கள். பார்த்தீங்களா? முன்னாடி ஒன்று படித்தோம். என்ன படித்தோம்? இப்போ தான் ஒன்று படித்தோம், குட்டி காவலர் திட்டம் சொல்லிட்டு சாலை பாதுகாப்பு குறித்து படித்தோம். இது சிற்பி திட்டம்ங்கிறது இதுவும் கிட்டத்தட்ட காவல் மாதிரி தான். மாணவர்கள்ட்ட வந்து ஒழுக்கம், விழிப்புணர்வை வந்து என்னதை ஏற்படுத்துறது, நல் நற்பண்புகள் குறித்து அவங்களை என்ன பண்ணுறது, கற்பிக்கிறது. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளைச் சேர்ந்த என்னது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுவாங்க, மொத்தம் நூறு பள்ளிகள்லேருந்து ஐயாயிரம் பேரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அப்போ ஒரு பள்ளிக்கு எவ்வளோ பேர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க? ஐம்பது பேரை. ஒரு பள்ளிக்கு ஐம்பது மாணவர்கள் வீதம் நூறு பள்ளிக்கு ஐயாயிரம் மாணவர்களை தேர்ந்தெடுத்து என்ன பண்ண போகிறாங்க, நம்மளுடைய ஒழுக்கம், விழிப்புணர்வு இதை குறித்து என்ன பண்ண போகிறாங்க, நற்பண்புகள் இதெல்லாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்க மூலமாக பிற மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு நூறு ஸ்கூல் முக்கியமான ஸ்கூல்லேருந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஐம்பது பேர் தேர்ந்தெடுத்து ஐயாயிரம் பேரை கூட்டிகிட்டு வந்து இந்தாப்பா இதெல்லாம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டோட கலாச்சாரம் பண்பாடு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் ஒரு எட்டு இடத்துக்கு சுற்றுலா வேறு கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அதுவும் ஒரு பாயிண்ட் தான். எட்டு இடத்துக்கு என்ன பண்ண போகிறாங்க, சுற்றுலா கூட்டிகிட்டு போயிட்டு தமிழ்நாடுடைய கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கமுறை இதெல்லாத்தையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல மாணவர்களாக அவங்கள உருவாக்கி அவங்க மூலமாக என்ன பண்ண போகிறாங்க, பிற மாணவர்களுக்கு அதை பரப்ப போகிறாங்க. இதுதான் என்ன திட்டம், சிற்பி திட்டம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அடுத்த அஞ்சு ஸ்கீம் முடிச்சாச்சுங்க. இன்னைக்கோட பத்து ஸ்கீம் முடிச்சாச்சு. என்னென்ன திட்டம்? சிற்பி திட்டம்ங்கிறது மாணவர்களுக்கு நற்பண்புகளை கற்பிப்பது. குட்டி காவலர் திட்டம் அப்படிங்கிறது என்னது? சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு. எங்கள் பள்ளி விழி மிளிரும் பள்ளினா பள்ளி தூய்மைப்படுத்தல் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம்ன்றது கோயம்புத்தூர்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய உயர்கல்வி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. உதவி பெண் திட்டம்ங்கிறது இப்போ எக்ஸ்ட்ரா என்ன செய்திருக்கிறாங்க, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளையும் என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க, ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. ஓகேங்களா? சூப்பர். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.